அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வசாபிஹி அஜ்மயீன். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய பேரருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இது இஸ்லாமிய ஒழுங்குகள் தொடர் காணொலியில் பாகம் நாற்பத்தி ஐந்து. இதற்கு முன்னால் இஸ்லாமிய ஒழுங்குகளில் பல சட்டத்திட்டங்களை உங்களுடைய கவனத்துக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த நாற்பத்தி ஐந்தாவது பாகத்தில் மிக முக்கியமான ஒரு சம்பவத்தை எடுத்துக்கொண்டு தெளிவு பெற இருக்கிறோம். அதாவது நட்பு கொள்வதின் ஒழுங்குமுறைகள் என்னென்ன என்பதை பற்றி தெளிவாக நம்ம புரிந்து கொள்ளணும். இஸ்லாம சம் இஸ்லாமிய சமுதாயத்தில் உள்ள மக்கள் தங்கள் மனம் போன போக்கில் தங்களுடைய விருப்பப்படி அல்லாவை பற்றியோ அல்லாவுடைய ரசூலை பற்றியோ எந்தவித கவலையும் படாமல் தங்கள் மனம் போன போக்கில் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இது சரியா, இது முறையா என்று கேட்டோமையானால் அவர்களுடைய மன இச்சைகளுக்கு மதிப்பளித்து தவறுதலான வாதங்களை முன்வைக்கிறார்கள். எனவே தான் நட்பு கொள்வதில் சரியான நிலைப்பாடு என்ன, அதை பற்றி இஸ்லாம் நமக்கு என்ன சொல்லி தந்திருக்கிறது என்பதை இதில் கொஞ்சம் விவரமாக பார்க்க இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். வாங்க காணொலிக்குள்ளே போவோம். வீணான, யாருக்கும் எந்தவித பலனும் அல்லாமல் எந்தவித நன்மையும் ஏற்படாமல் வீணான காரியத்தில் நட்பு கொள்வது என்பது கூடவே கூடாது. குற்றவாளிகளிடம் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் தெளிவாக நமக்கு அற்புதமான ஒரு அறிமுறை அறிவுரையை சொல்லித் தருகிறான். அதாவது குற்றவாளிகளிடம் உங்களை நரகத்தில் சேர்த்தது எது? அல்லாஹ்வுக்கு எதிராக இந்த உலகத்தில் செயல்பட்ட குற்றவாளிகள் மறுமையிலே அல்லாஹ்விடத்தில் கொண்டு நிற்கப்படும் பொழுது அல்லாஹ் அவர்களிடத்தில் கேட்கிறான், என்ன, உங்களை நரகத்தில் சேர்த்தது எது? நரகவாசிகளை நோக்கி இப்படிப்பட்ட நிலைக்கு ஆளாக்கின இது எது என்று விசாரிக்கப்படுகிறது. அப்போது அவர்கள் பதில் சொல்கிறார்கள், யாரே? அந்த நரகத்தில் கிடக்கும் குற்றவாளிகள், நாங்கள் தொழுவோராகவும், அதாவது தொழுகையை நிலைநாட்டுவோராகவும், ஏழைகளுக்கு உணவளிப்போராகவும் இருக்கவில்லை. நாங்கள் தொழுவோராகவும் இருக்கல, ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்து உணவளிப்போராகவும் இருக்கல என்று கூறுவார்கள். அப்ப என்னதான் செஞ்சாங்க? வீணான காரியங்களில் மூழ்கியவருடன் மூழ்கி கிடந்தோம். எந்த ஒரு அடிப்படையும் இல்லாத, எந்த ஒரு மார்க்க அறிவும் இல்லாத, அல்லாஹ்வுடைய அச்சம் இல்லாத மனிதர்களோடு, வீணான காரியத்தில் ஈடுபடக்கூடியவர்களோடு நாங்கள் மூழ்கி கிடந்தோம் என்று நரகவாசிகள் கூறக்கூடிய பதிலே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் எழுபத்தி நாலாவது அத்தியாயம் நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி மூணு, நாற்பத்தி நாலு, நாற்பத்தி ஐந்து ஆகிய வசனங்களில் தெளிவாக எடுத்து சொல்லி காட்டுகிறான். அப்ப இந்த வசனத்திலிருந்து நாம யாரோடு இருக்க வேண்டும், யாரோடு நட்பு கொள்ள வேண்டும், எதற்காக நட்பு கொள்ள வேண்டும் என்பதையெல்லாம் சிந்திக்கக்கூடிய மக்களுக்கு தெளிவாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். அடுத்து நல்ல நண்பனுக்கு உதாரணம் என்ன, அதையும் நம்ம தெளிவாக தெரிந்து கொள்ளணும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக அற்புதமான ஒரு உவமையோடு நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். இதோ கேளுங்க. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். என்ன கூறினார்கள்? நல்ல நண்பனுக்கும் கெட்ட நண்பனுக்கும் ஒரு உதாரணம் கஸ்தூரி வைத்திருப்பவரும் கொல்லனின் உலையும் ஆகும் என்று ரெண்டு வேற ரெண்டு விஷயத்தை சொல்லி காட்டுறாங்க. ஒன்று வந்து கஸ்தூரி வைத்திருக்கிறவர், இன்னொருத்தர் வந்து கொல்லு பற்ற வைத்திருக்கிறவர். கொல்லு பற்றன்னா தெரியும் தானே, இரும்புகளை நல்லா காய்ச்சி அது அருவா அடிக்கிறது, மம்பட்டி அடிக்கிறது, என்னென்ன ஆயுதங்கள் ரெடி பண்ணி வரல, அதுதான் கொல்லு பற்றைன்னு சொல்லுவாங்க. அப்படி அந்த கொல்லு பற்றை வைத்திருக்கும் கொல்லனின் உலையும் ஆகும். உலைன்னா அந்த தீ பிடிச்சி எரிச்சுக்கிட்டு இருக்கும்ல ப நெருப்பு, அதையும் குறிப்பிட்டு சொல்கிறாங்க. அப்படி சொல்லிட்டு சொல்கிறாங்க, கஸ்தூரி வைத்திருப்பவரிடம் இருந்து உமக்கு ஏதும் கிடைக்காமல் போகாது. கஸ்தூரி ஒருத்தர் வச்சிருக்காருன்னு வச்சுங்களேன், அவர்கிட்டேருந்து காசு கொடுத்து நம்ம அதை வாங்காட்டியும் கூட ஒன்றும் கிடைக்காம போகாது. அந்த கஸ்தூருடைய நறுமணம் நம்மளை ஒட்டி கொள்ளும் இல்லையா? காசு கொடுத்து, காசு இருந்தால் காசு கொடுத்து வாங்கலாம். அப்படி இல்லாட்டியும் கூட அதோடைய நறுமணம் நம்மோடு கொஞ்சம் ஒட்டி கொள்ளும். அது அதோடைய பலன். கொல்லனின் உலை அது எப்படிப்பட்டது? எப்படிப்பட்ட உதாரணம்? கொல்லனின் உலை உமது வீட்டையோ அல்லது உனது ஆடையையோ எரித்து விடக்கூடும், அல்லது அவனிடம் இருந்து கெட்ட வாடையை நீர் பெற்றுக்கொள்வீர். அந்த எரிஞ்சு அப்படியே புகையாக கிளம்பும்போது அந்த ஒரு வாடை வரும் பாருங்க, ஏன்னா அது நம்மளுடைய மேனியில் நம்ம உடம்புல பட்டு அதாவது நம்மளோட ஒட்டி கொள்ளும் இல்லையா? அப்போ கஸ்தூரி வைப்பவரோடு நம்ம பழகுனா அந்த கஸ்தூரி வாடையாவது நம்மள்ட்ட ஒட்டி வந்துடும். இந்த கொல்லுப்பற்றை உள்ளவரோட பழகுனா அந்த உலையை பிடிச்சி எரிகிற அந்த நெருப்புடைய கரிச்சல் வாசம் இருக்க அதை நீர் பெற்றுக்கொள்வேன். இது ரெண்டு உதாரணத்தை சொல்கிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதை அபு மூசா ரலியல்லாஹு அன்ஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த செய்தியை நீங்கள் புகாரில் ரெண்டாயிரத்தி நூற்றி ஒன்றாவது ஹதீஸாக பார்க்கலாம். ஆக இந்த ஓமைகளை எல்லாம் நீங்கள் சீர்தூக்கி பார்க்கணும். சும்மா ஏதோ சொல்லிட்டு போனதில்லை. எதுக்காக இந்த பாயிண்டை உங்கள் முன்னால் வைக்கிறோம்னு கேட்டால், நீங்கள் பழகக்கூடியவர்கள் எதை காரணமாக வச்சு பழகுகிறீர்கள், எப்படிப்பட்டவரோடு நட்பு கொள்கிறீர்கள், அப்படிப்பட்டவர்களிடம் இந்த ரெண்டு உதாரணத்தை பொருத்தி பாருங்க. ஒன்று நல்லது கிடைக்கணும் அல்லது கெட்டது கிடைக்கும் இல்லையா? ரெண்டுல ஒன்று தான் அதில் இருக்க முடியும். அப்போ நல்லது வேணுமா கெட்டது வேணுமா என்பதை எதிர்பார்த்து எதிர்நோக்கி சிந்தித்து செயல்பட வேண்டிய பொறுப்பு யாருது? நம்மை சார்ந்தது. சரியா? இதை கவனத்தில் கொள்ளுங்க. அடுத்து அன்பு வைத்திருப்பவர்களோடு இருக்க வேண்டும். யாராக இருந்தாலும் சரி, நம் மீது அன்பு யார் வைத்திருக்கிறார்களோ அவர்களோடு தான் நாம் இருக்கணும். இல்லாட்டி அதற்கு எதிரானவர்களோடு இருந்தால் என்ன விளைவு? பலன் எதுவும் இல்லை, அதிகமான துன்பங்களுக்கு ஆளாக நேரிடும். இதையும் சரியாக நம்ம புரிந்து கொள்ளணும். இதை பற்றியும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக தெளிவாக நமக்கு விளக்கி தருகிறார்கள். அதாவது ஒரு சஹாபி நபி தோழர் கேட்கிறார், அல்லாஹ்வின் தூதரே, ஒரு மனிதர் நான் மக்களை நேசிக்கிறார், ஒரு மனிதர் நல்ல மக்களை நேசிக்கிறார், ஆனால் அவருடைய செயல்பாட்டில் அவருடைய சிறப்பிலும் அவர்களை அவர் எட்டவில்லை. இவரை குறித்து தாங்கள் என்ன கருதுகிறீர்கள்? இது போன்ற மனிதரை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட் அவர்களிடம் கேட்கப்படுகிறது. அதற்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், மனிதன் யார் மீது அன்பு வைத்துள்ளானோ அவர்களுடன் தான் இருப்பான் என்று கூறினார்கள். இது ஒரு படிப்பினை. மனிதன் யார் கூட இருப்பான்?
அவன் யார் மீது அன்பு வச்சிருக்கானோ அவன் கூட தான் இருப்பான் இல்லையா? இதை அபூமூஸா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த செய்தியை நீங்கள் புகாரில் ஆறாயிரத்தி நூற்றி எழுபதாவது ஹதீஸில் பார்க்கலாம். ஆக இதிலேருந்து நம்ம பெற வேண்டிய பாடம் என்ன? மனிதன் யார் மீது அன்பு வைத்துள்ளானோ அவர்களுடன் தான் அவன் இருப்பான் என்று கூறினார்கள். அப்ப அடிப்படையாக இருக்கிறது அன்பு. அப்ப அந்த அன்பு யார் மீது நாம வைக்க வேண்டும் என்பதை நாம் தான் தீர்மானிக்க வேண்டும். அன்பு தான் நம்மளை கொண்டு போய் ஒருத்தனோட சேர்க்குது. அவன் மேலே நம்ம அன்பு வச்சு அன்பு வச்சதுனால, அவன் மீது பிரியம் வைத்திருப்பதனால, அவன் மீது நமக்கு பாசம் இருப்பதனால அதை கூட போய் சேர சொல்லுது இல்லையா? அப்போ அந்த அன்பு, பாசம், நேசம் எல்லாம் எதை அடிப்படையாக கொண்டு அமைய வேண்டும் என்பதை நீங்கள் தான் தீர்மானிக்க வேண்டும். சரியா? ஏற்கனவே சொன்ன அந்த ரெண்டு அடிப்படையில் நீங்கள் அன்பு வைத்து அவர் மூலம் சேருவதன் மூலமாக ஒரு கொல்லனுடைய ஒலை பக்கம் போனீங்கன்னா அவங்ககிட்ட எதுவும் நீங்கள் பொருள் வாங்காட்டியும் அந்த கொல்லன் எரிக்கின்ற அந்த நெருப்புடைய கரிசல் நாத்தமாவது உங்ககிட்ட வந்துடும். அல்லது கஸ்தூரி வைத்திருப்பவரோட பழகுனா அந்த நறுமணமும் உங்களோட ஒட்டிக்கிட்டு வரும். இது ரெண்டில் எது வேணுங்கிறத தீர்மானம் பண்ணி செயல்பட வேண்டியது உங்களுடைய பொறுப்பு என்று உதாரணத்தை அல்லாஹ் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தருகிறார்கள். அது மட்டுமல்ல, அடுத்ததா இறைவனுக்காக நேசித்தவருக்கு மறுமையில் அல்லாவின் அரிசில் நிழல் கிடைக்கும் என்றும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். அதாவது இறைவனுக்காக இந்த உலகத்தில் நீங்கள் யார் யாரையோ எப்படி எப்படியோ எதற்காகவோ நேசிக்கிறீர்கள். பல காரணங்களுக்காக நேசம் ஏற்படுகிறது. அந்த பல காரணங்கள் என்னென்ன, எதற்காக நேசிக்கிறீர்கள் என்பது உங்கள் மனதுக்கு நீங்கள் அறிந்தவர்கள். ஆனால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டியது, சொல்லித்தரக்கூடியது என்னவென்றால், இறைவனுக்காக நேசித்தவருக்கு நான் ஒருவரை நேசிக்க வேண்டுமேயானால் அது இறைவனுக்காக தான் இருக்க வேண்டும். இறைவனுக்காகத்தான் இருக்க வேண்டும்னா எப்படி இறைவனுக்காக இருக்கும்? நான் நேசிக்கக்கூடிய அந்த மனிதர் இறைவனை முழுமையாக நம்பி இறைவன் விருப்பம் கொள்ளும் அளவிற்கு இறைவனுடைய சட்டத்திட்டங்களை ஏற்று நடக்கக்கூடிய, இறைவனுக்கு முழுமையாக கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய நல்ல மனிதராக அவர் இருக்கிறார். அதனால் நான் அவரை நேசிக்கிறேன், அதனால் நான் அவருடன் அன்பு செலுத்த முயற்சிக்கிறேன், அதனால் அவரோடு நான் ஒட்டி உறவாட விரும்புகிறேன் என்று நேசித்தவர்களுக்கு மறுமையில் அல்லாஹ்வின் அரிசின் நிழல் கிடைக்கும் என்று நமக்கு உத்தரவாதம் தருகிறார்கள். அதை பற்றி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், கேளுங்க. அல்லாஹ் மறுமை நாளில் எனக்காக நேசம் வைத்துக் கொண்டவர்கள் எங்கே? மறுமை நாளில் அல்லாஹ் மக்களை கூப்பிடுகிறான். யாரை கூப்பிடுறான்? அல்லாஹ்வுக்காகவே யார் பிறரை நேசித்தார்களோ அவர்கள் எல்லாம் எங்கே என்று அழைக்கிறான். என்னுடைய நிழலை தவிர வேறு நிழலே இல்லாத இந்த நாளில், இன்றைய தினம் நான் அவர்களுக்கு என்னுடைய நிழலை தருகிறேன் என்று கூறுகிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறக்கூடிய இந்த செய்தியை நீங்கள் முஸ்லீமில் ஐயாயிரத்தி பதினஞ்சு நாலாயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு ஆகிய ஹதீஸ்களில் விவரமாக தெளிவாக நீங்கள் பார்க்கலாம். ஆக அல்லாஹ் அங்கே யாரை தேடுறான்? எனக்காக நேசம் வைத்து கொண்டவர்கள் எங்கன்னு தேடி கூப்பிட்டு அழைத்து, வாங்க அனைவரும், யாரெல்லாம் உலகத்தில் எனக்காக நேசம் வைத்து ஒருவருக்கு ஒருவர் உருவாடி கொண்டீர்களோ, நட்பு வைத்து கொண்டீர்களோ, அவர்கள் அனைவரும் எங்கே நிற்கிறீங்க, வாங்க, இன்றைய தினம் என்னுடைய இந்த அரசுடைய நிழலை தவிர வேறு நிழலே இல்லை, அப்படிப்பட்ட அந்த நிழலை உங்களுக்கு விடமளிக்கிறேன், வாருங்கள் என்று கூப்பிடுகிறான் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அறிவுறுத்தி கூறுகிறார்கள். இதுலேருந்து என்ன விளங்குறோம் நம்ம? யாருக்கு அரிசி நிழல் கிடைக்குது, எதற்காக கிடைக்குது? எந்த ஒரு காரணம் இல்லாமல் அல்லாஹ் தன்னுடைய நன்மைகளை வாரி தந்துட மாட்டான். ஒவ்வொன்றுக்கும் ஒரு காரணத்தை அவன் வகுத்து வச்சிருக்கான். இன்னாருக்கு இன்னதை கொடுக்கணும் அப்படிங்கிறது அவனுடைய நிலைப்பாடு. சரியா? அதை புரிந்து கொண்டு தான் நாம் வாழ்வோம். ஏன் அவன் நமக்கு எஜமான், நாம் அவனால் படைக்கப்பட்ட அடிமை. இதை சரியாக நம்ம புரிந்து கொள்ளணும். அடுத்தது, இறைவனுக்காக பிறரை நேசித்தல் நேசித்தால் இறைவனுக்காக மட்டுமே நாம் பிறரை நேசிக்க வேண்டும். அப்படி நேசித்தால் இறைவன் நம்மை மறுமையில் நேசிப்பான். இந்த உலகத்தில் அவன் நேசிக்கிறானா இல்லையாங்கிறத நம்ம கண்டுபிடிக்க முடியாது இல்லையா? பல நன்மைகள் நம்மளுக்கு வரும், நல்ல தீமைகளும் ஏற்படும். ஆனால் இறைவன் என்னை நேசிக்கிறானா இல்லையா என்பது தெளிவாக மறுமையில் விளங்கிவிடும். எனக்கு தண்டனை கொடுத்தான்னா அவன் நேசிக்கல, எனக்கு நன்மையை வாரி வாரி வழங்கினானா என்னை நேசித்தான்னு அர்த்தம். அப்ப இறைவனுக்காக பிறரை நேசித்தால் இறைவன் நம்மை நேசிப்பான் என்ற அடிப்படையை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார். வாங்க அதையும் பாருங்க.
வேற ஒரு ஊரில் இருக்கும் தன் சகோதரனை சந்திப்பதற்காக ஒருவர் செல்கிறார். அவர் செல்லும் வழியில ஒரு வானவரை அல்லாஹ் அவரிடத்தில் அனுப்பி வைக்கிறான். அந்த வானவர் அவரிடத்தில் போய் அவரிடத்தில் வந்து, நீங்கள் எங்கே செல்ல நினைக்கிறீர்கள் என்று கேட்கிறார். அந்த போகக்கூடிய அந்த மனிதரை பார்த்து வானவர் மலக்கு கேட்கிறார், எங்கே போறதுக்காக கிளம்பி வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்கிறார். அதற்கு அந்த மனிதர், இந்த ஊரில் உள்ள எனது சகோதரனை சந்திக்க நாடி சென்று கொண்டிருக்கிறேன். என்னுடைய சகோதரன் ஒருத்தர் இங்கே இருக்காரு, அவரை சந்திப்பதற்காக போய்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றார். உடனே வானவர் கேட்கிறாரு, அவர் யார்? உங்களுக்கு சொந்தமான எதையாவது அவர் உங்களுக்கு தர வேண்டியுள்ளதா? ஏதாவது உங்கள்கிட்ட இருந்து கைமாத்து வாங்கியிருக்காரா? உங்களுக்கு சொந்தமான பொருள் ஏதாவது அவர்கிட்ட இருக்கா? அதை வாங்குறதுக்காக போறீங்களா? என்ன விஷயம் அப்படின்னு விவரத்தை கேட்கிறார். அதற்கு அந்த மனிதர், இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அவர்கிட்ட இருந்து எதையும் வாங்கிறதுக்கெல்லாம் நான் போகல, கண்ணியமானவனும் சங்கையானவனுமான சங்கைக்குரியவனுமான அல்லாவிற்காக அவரை சந்திக்க செல்கிறேன், அல்லாவுக்காகத்தான் அவரை நேசிக்கிறேன், அதற்காக தான் அவரை சந்திக்க செல்கிறேன் என்று அந்த மனிதர் கூறுகிறார். உடனே அந்த வானவர் அவருக்கு பதில் சொல்கிறார். எப்படிப்பட்ட பதில்! சுப்ஹான் அல்லாஹ். சிந்தித்து பாருங்கள் சகோதரர்களே, சீர்தூக்கி பாருங்கள். அந்த வானவர் அவருக்கு பதில் சொல்கிறார், அந்த மனிதருக்கு, நீங்கள் யாருக்காக அவரை நேசிக்கிறீர்களோ அவன் அந்த அல்லாஹ் உங்களை நேசிக்கிறான் என்பதை உங்களிடம் கூற என்னை அனுப்பி வைத்தான். நான் அல்லாவின் தூதரான வானவராவேன் என்று அந்த மனிதருக்கு கூறுகிறார். எப்படிப்பட்ட அறிவுறுத்தல்! இப்ப அந்த மனிதருடைய மனம் எவ்வளவு மகிழ்ச்சியில் இருக்கும். இந்த மகிழ்ச்சியை நீங்கள் அடைய விரும்புகிறீர்களா? அப்படிப்பட்ட மகிழ்ச்சி, அப்படிப்பட்ட ஒரு தூதுவர் உங்களுக்கு அல்லாஹ் அனுப்ப வேண்டும் என்று எதிர்பார்க்கிறீர்களா எதிர்பார்க்கிறீர்களா நீங்கள்? அப்படிப்பட்டவர்களாக இருந்தால் இந்த அடிப்படையை, இது நான் சொல்லவில்லை, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய வஹியின் மூலமாக நமக்கு சொல்லித் தருகிறார்கள். எங்க இருக்குன்னு கேட்குறீங்களா? இதை அறிவிக்கக்கூடியவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முஸ்லீம் என்ற நூலில் ஐயாயிரத்தி பதினாறு நாலாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஆறு ஆகிய ஹதீஸ்களில் விரிவாக தெளிவாக பார்க்கலாம். மேலும் நான் அல்லாஹ்வின் தூதரிடத்தில் ஒரு நாள் அமைந்திருந்தேன், உட்கார்ந்திருந்தேன் அவங்க கூட. அப்போது ஒருவர் கடந்து சென்றார்.
என்னது? இல்லை இல்லை, நான் வந்து இல்லை, ஒரு சஹாபி சொல்கிறார். அந்த நிகழ்வை போது அவர் சொல்லி காட்டுகிறார். அதை தான் நான் சொல்றேன். நான் அல்லாஹ்வின் தூதரிடத்தில் ஒரு நாள் அமர்ந்திருந்தேன். அப்போது ஒருவர் கடந்து சென்றார், எங்களை கடந்து செல்கிறார். அந்த கூட்டத்தில் இருந்த ஒருவர், அல்லாஹ்வின் தூதரே, இப்போது கடந்து செல்லும் இவரை நான் நேசிக்கிறேன் என்று அல்லாஹ்வின் தூதர்கிட்ட அவர் கூறுறார், சொல்றார். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை பார்த்து கேட்கிறார்கள், இதை நீ அவரிடம் தெரியப்படுத்தினாயா? நீ அவரை நேசிக்கிறாய் என்று அவருக்கு தெரியுமா? அவருக்கு நீ இதை சொன்னியா அப்படின்னு கேட்கிறாங்க. அதற்கு அவர் இல்லை இல்லை அவருக்கு தெரியாது, நான் தான் அவரை நேசிக்கிறேன் அப்படின்னு பதில் சொல்றார். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அப்படியானால் எழுந்து சென்று அவருக்கு இதை தெரியப்படுத்திவிடு என்று கூறினார்கள். அவர் அந்த நண்பரிடம் எழுந்து சென்று, இன்னாரே, அவருடைய பேரை சொல்லி கூப்பிட்டு, அல்லாவின் மீது சத்தியமாக, எப்படி அல்லாவின் மீது சத்தியமாக அல்லாவிற்காக நான் உங்களை விரும்புகிறேன் என்று கூறுகிறார். அதற்கு அந்த மனிதர் இவருக்கு பதில் சொல்கிறார், எவனுக்காக நீ என் நீ அதாவது எவனுக்காக நீங்கள் என்னை நேசிக்கிறீர்களோ அந்த அல்லாஹ் உங்களை நேசிப்பானாக என்று அவருக்கு பதில் கூறுகிறார். எப்படிப்பட்ட நற்செய்தி பார்த்தீங்களா? சிந்திச்சு பாருங்க. இதை அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த செய்தியை நீங்கள் அகமது என்ற நூலில் பன்னெண்டாயிரத்தி நானூற்றி முப்பது பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ஆகிய ஹதீஸ்களில் விரிவாக விவரமாக பார்க்கலாம். அடுத்தபடியா யாரையும் எவரையும் அற்பமாக நினைத்து விடக்கூடாது. இதை பற்றி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒருவர் தீயவர் என்பதற்கு கெட்டவர் என்பதற்கு முஸ்லிமான தன் சகோதரனை அற்பமாக நினைப்பதே போதுமானதாகும். வேற எதுவும் தேவையில்லை. தன் சகோதர முஸ்லிமை அற்பமாக கருதுவதே போதுமானதாகும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த செய்தியை நீங்கள் முஸ்லீமில் ஐயாயிரத்தி பத்து நாலாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது ஆகிய ஹதீஸ்களில் பார்க்கலாம். அது மட்டும் அல்ல, மேலும் நட்பு கொள்ளும் போது செய்யக்கூடாதவைகள் சில இருக்கின்றன. அவைகளையும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள். அவைகளையும் பாருங்க. ஆதாரம் இல்லாமல், அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், ஆதாரம் இல்லாமல் பிறரை சந்தேகப்படுவது குறித்து உங்களை நான் எச்சரிக்கிறேன். கவனம், எச்சரிக்கை. ஏனென்றால் சந்தேகம் கொள்வது மிக பெரிய பொய்.
சந்தேகப்படுவதுதான் மிகப்பெரிய பொய்யாகும். பிறரின் குறையை துருவி துருவி ஆராயாதீர்கள். குறையற்றவர்கள் யாரும் கிடையாது. குல்லுபனி ஆதம் கத்தாயா, ஆதமுடைய சந்ததிகள் அவ்வளவு பேருமே குறையுடையவர்கள் தான், தவறு செய்யக்கூடியவர்கள் தான். ஆக பிறருடைய குறைகளை துருவி துருவி ஆராயாதீர்கள். ஒருவருக்கு ஒருவர் பொறுமை பொறாமை கொள்ளாதீர்கள். நீங்கள் உங்களுக்குள்ள ஒருத்தருக்கு ஒருவர் பொறாமை கொள்ளாதீர்கள், பிணக்கி கொள்ளாதீர்கள், கோபம் கொள்ளாதீர்கள். இவைகளுக்கு மாறாக அல்லாஹ்வின் அடியார்களே, அன்பு பாராட்டுவதில் சகோதரர்களாக இருங்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய இந்த அறிவுரையை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த செய்தி புகாரி என்ற நூலில் ஆறாயிரத்தி அறுபத்தி நாலாவது ஹதீஸாக இடம்பெற்றது. எனவே எதற்காக நாம் பிறரோடு பழகுகிறோம், எப்படிப்பட்டவர்களிடம் நாம் நாம் நட்பு பாராட்டுகிறோம், அதற்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய காரண காரியங்கள் என்னென்ன, இவைகளை எல்லாம் ஆணாக நீங்கள் இருந்தாலும் பெண்ணாக நீங்கள் இருந்தாலும் மேற்சொன்ன அடிப்படைகளை சரியாக புரிந்து கொண்டு அதன் அடிப்படையில்